குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் செய்வது மிகவும் சிறந்த பலன்களை தரும். அதிகாலையில் எழுந்து பக்தியோடு பாடி இறை அருளும் ஆன்ம ஞானமும் பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திருப்பாவை மொத்தம் முப்பது பாசுரங்கள், திருவெம்பாவை இருபது பாசுரங்கள், திருப்பள்ளி எழுச்சி பத்து பாடல்கள் ஆக அறுபது பாடல்களுக்கு தினம் ஒரு பாடல் வீதமா பாடல்களும் விளக்கமும் பார்க்க போறோம். திருப்பாவை பாடியவர் ஆண்டாள் அவர்கள். திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பாடியவர் Manickavasagar அவர்கள். இவர்களுடைய காலங்கள் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. திருப்பாவை பாடல் ஒன்று. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். சிறந்த அணிகலன்களை அணிந்த பெண்களே, சிறப்புகள் மிகுந்த ஆயர்பாடியில் வாழும் செல்வ சிறுமிகளே, இது மார்கழி மாதம் முழு நிலவு தோன்றும் பௌர்ணமி நாள் நன்னாள். நீராட விரும்பி வரும் பெண்களே வாருங்கள். கூர்மையான வேலாயுதத்தை உடைய நந்தகோபன், அழகான கண்களை உடைய யசோதை ஆகியோரின் மகன் கண்ணன். அவன் இளம் சிங்கத்தை போன்றவன், கரிய நிறம் உடையவன், சிவந்த கண்களையும் ஒளிவீசும் நிலவை போன்ற முகத்தையும் உடையவன். அவனே நாராயணன். அவன் நமக்கே பறையை தருவான். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை போற்றி புகழுமாறு நீராடுவோம் வாருங்கள். திருவெம்பாவை பாடல் ஒன்று. திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெருஞ்சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புராண்டு இங்கண் ஏதேனும் ஆகான் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிலோர் எம்பாவாய். உள்ளம் நிறைந்த நட்புடன் பழகுகிறார்கள் பல இளம் பெண்கள். அது திருவண்ணாமலை மார்கழி மாதம் பாவை நோன்பு நோற்கும் பெண்கள் அதிகாலையில் நீராடுவதற்காக சேர்ந்து செல்ல நினைக்கிறார்கள். விடியல் காலையில் எழுந்து அவர்களுடன் புறப்படுவதாக கூறிய பின் தனது வீட்டில் அயர்ந்து தூங்கிக் கொண்டு இருக்கிறாள். அவளை மற்ற பெண்கள் துயில் எழுப்புவதாக அமைந்துள்ள பாடல் இது. பால் போல ஒளி வீசும் நீண்ட அகன்ற கண்களை உடைய பெண்ணே, தொடக்கமும் முடிவும் இல்லாதவன் இறைவன் அருமையான பெரிய ஜோதி வடிவானவன். அவனை நாங்கள் அனைவரும் பாடுவதை கேட்டும் கூட நீ கண்ணுறங்குகிறாயா? உன் காதுகள் என்ன அவ்வளவு இறுகிய காதுகளா? மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை நாங்கள் வாழ்த்தி பாடிய ஒலி வீதியில் கேட்டவுடன் ஒரு பெண் விம்மி விம்மி மெய்மறந்து மலர்கள் தூவப்பட்ட படுக்கையில் எழுந்து நின்றாள், புரண்டாள், பிறகு கீழே விழுந்து விட்டாள். இனி ஒன்றுக்கும் ஆகமாட்டாள் என்று சொல்லும் அளவுக்கு போய்விட்டாள். இறைவனின் பெயரை புகழ்ந்து பாடும் எங்கள் பாடலை கேட்டதும் அவளது நிலை எப்படி ஆகிவிட்டது பார்த்தாயா? ஆனால் உன் நிலை என்ன? இறைவன் பெயரை நாங்கள் புகழ்ந்து பாடுவதை கேட்கும் நீ கண்ணுறங்குகிறாயே. எமது கண்களில் இருக்கக்கூடிய பாவை போன்ற பெண்ணே, நாங்கள் சொல்வதை கேட்டு ஏற்றுக்கொள்வாய் ஆக.